Hey hi guys, இன்னைக்கு நம்ம ரொம்பவுமே அருமையான ஒரு ஏலியன் படத்தை தாங்க பார்க்க போறோம். இந்த படத்துல ஒரு குட்டி பையனோட சைட்ல இருந்து தாங்க ரிவ்யூ தர போறோம். ஏன்னா அந்த பையன் தான் இந்த படத்தோட ஹீரோவே. சரி, கண்டிப்பா இந்த கதையோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புறேன். சரி வாங்க கதையை பார்த்தலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசா வந்தவங்க மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு ஆதரவு கொடுங்க. அப்பதான் எங்களால இன்னும் நிறைய கதைகள் போறதுக்கு ஒரு மோட்டிவேஷனா இருக்கும். சரி வாங்க கதையை பார்த்தலாம். ஸ்டார்டிங்லயே ஸ்பேஸ்ல இருந்து ஒரு ஸ்பேஸ்ஷிப் பூமியில வந்து இறங்கி இருக்கிறத காட்டுறாங்க. அந்த ஸ்பேஸ்ஷிப்குள்ள இருந்து நிறைய ஏலியன்ஸ் வெளியே வந்து சுத்தி இருக்கிற செடிங்க எல்லாத்தையுமே வித்தியாசமா பார்த்துட்டு இருக்கு. அப்போ அதே நேரத்துல அங்க சில கார்ஸ் வருது. அவங்க யாருன்னா அவங்க எல்லாருமே கவர்மெண்ட் ஆளுங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி இடத்துல ஏதோ ஒண்ணு விழப்போகுதுன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதால இந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அவங்களும் என்னதான் விழுந்திருக்கணும்னு அப்படின்னு தேடிட்டே இருக்கும்போது ஏதோ ஒண்ணு அவங்க முன்னாடி இருந்து ஸ்பீடா ஓடிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு அவங்களும் துரத்துக்கிட்டே அதை பிடிக்கணும்னு ட்ரை பண்ணாங்க. அப்போ அவங்களே எதிர்பார்க்காத ஒரு விஷயத்தை பார்த்தாங்க. அதுதான் பயங்கரமான ஸ்பேஸ்ஷிப். அதை பார்த்த உடனே கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க, இது ஏலியனோட ஸ்பேஸ்ஷிப் தான் அப்படின்னு. அந்த ஸ்பேஸ்ஷிப்பும் அங்கிருந்து கிளம்பிடுது. அப்போ இவங்களுக்கும் ஒரு சந்தேகம், அப்ப நாம துரத்திட்டு வந்தது கண்டிப்பா ஒரு ஏலியனா தான் இருக்கணும், இதை விட்டுட்டு அந்த ஸ்பேஸ்ஷிப் அங்கிருந்து கிளம்பிடுச்சு அப்படின்னு அவங்களும் டிசைட் பண்ணாங்க. கூடவே அந்த ஏலியனும் அங்க தேட ஆரம்பிச்சிட்டாங்க. அடுத்து அங்க கட் பண்ணி ஒரு வீட்டுல சில பசங்க விளையாடிட்டு இருக்காங்க. அவங்கள தான் காட்டுறாங்க. அதுல ஒரு குட்டி பையன் தெரியலன்னு அவன் தான் நான், என்னோட பேர் எலிட். இந்த குரூப்ல என்னோட அண்ணனும் இருக்கான், அவன் பேர் மைக். எங்க அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸ் தான் இவங்க எல்லாம். இவங்க எல்லாருமே சேர்ந்து கேம்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. ஆனா என்ன மட்டும் சேர்க்கவே மாட்டேன்றாங்க. நானும் எவ்வளவோ கேட்டு பார்த்துட்டேன், ஆனா அவங்க ஒத்துக்கவே இல்லை. கூடவே என்ன எடுபடி வேலையெல்லாம் செய்ய வைக்கிறாங்க. வெளியில பீஸா வந்திருக்கு, அதை போய் வாங்கிட்டு வா அப்படின்னு. சரி நானும் ஒத்துக்கிட்டு வெளியே போய் அந்த பீஸாவும் வாங்கிட்டு வீட்டுக்குள்ள வந்துகிட்டே இருந்தேன். அப்போ அதே நேரத்துல ஏதோ ஒரு சவுண்ட், என்னடா அது எங்கிருந்து வருது அப்படின்னு நானும் தேடி போனா அது கரேஜ்ல இருந்து வருது. சரி நானும் பீஸாவை அதே இடத்த வச்சுட்டு நான் அந்த கராஜ்ல யாராவது இருக்கீங்களான்னு கேட்டேன். எந்த சவுண்டுமே இல்ல. அப்ப நானும் என் கையில இந்த பாலை தூக்கி உள்ள போட்டா அது அடுத்த செகண்ட் திரும்பவும் என்கிட்டயே வந்துடுது. அதை பார்த்த உடனே எனக்கு ரொம்பவுமே பயம் வந்துச்சு. கண்டிப்பா உள்ள ஏதோ ஒரு பேய் இருக்குன்னு தான் நினைச்சேன். அதனால நானும் அங்கிருந்து ஓட ஆரம்பிச்சிட்டேன். நேரா எங்க அண்ணன் கிட்டயும் எங்க அம்மா கிட்டயும் சொன்னேன். ஆனா அவங்க யாருமே நம்பல, எல்லாருமே சிரிக்கிறாங்க. அப்ப எனக்கு பயங்கரமா கோவம் வந்து இது உண்மைதான் அப்படின்னு பலமா சொன்னேன். அப்ப அவங்களும் சரி என்னன்னு பாத்தலாம் அப்படின்னு ஆளுக்கு ஒரு நைஃபை எடுத்துக்கிட்டு அங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. நானும் எங்க அம்மாவையும் கூட கூட்டிட்டு வரேன். அடுத்து நாங்க எல்லாருமே அந்த இடத்துக்கு போய் பார்த்தா அந்த இடத்துல யாருமே இல்ல. எங்க அண்ணனும் உள்ள போய் பார்த்தா யாருமே இல்ல. அப்போ கீழே ஏதோ ஒரு கால் தடயம் வந்தது. அதை பார்த்துட்டு எங்க அண்ணன் கண்டிப்பா ஏதோ ஒரு குரங்கு தான் வந்திருக்கு, அதை பார்த்துட்டு தான் இவன் பேய் நினைச்சிருக்கான் அப்படின்னு சொல்றதுக்குள்ள அவங்க எல்லாருமே அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. கூடவே நான் எத்தனை அந்த பீஸாவை பார்த்துட்டு ரொம்பவுமே கடுப்பா வராங்க. கூடவே என்ன திட்டுறாங்க. அப்போ எங்க அம்மாவும் என்ன பார்த்து உன்னை யார் பீஸா வாங்கினு வர சொன்னது அப்படின்னு தேடுறதுக்குள்ள நானும் இவன் தான் வாங்கினு வர சொன்னான் அப்படின்னு டைவர்ட் பண்ணேன். அப்ப எல்லாருமே இதெல்லாம் வேலைக்கு ஆகாதுன்னு அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப நானும் அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கேன், கண்டிப்பா ஏதோ ஒரு பேய் தான் இருந்தது நான் பார்த்தேன் அப்படின்னு. எவ்வளவு சொன்னாலும் அவங்க நம்பவே இல்லை. அங்கிருந்து கிளம்பிட்டாங்க எல்லாருமே. அடுத்து அன்னைக்கு நைட் ஃபுல்லா எனக்கு தூக்கமே இல்லைன்னு தான் சொல்லணும். கண்டிப்பா அது பேயா தான் இருக்கணும் அப்படின்னு. சரி நானும் அந்த கராஜ் கிட்ட போயிட்டு டார்ச் எல்லாம் அடிச்சு பாக்குறேன், எதுவுமே தெரியல. அப்போ அதே நேரத்துல புதூர்ல இருந்து ஏதோ ஒரு சவுண்ட் வருது. சரி நானும் அந்த புதூருக்குள்ள போய் பார்த்தேன். கீழே ஏதோ ஒரு கால் தடயம் வந்தது. நானும் அதை ஃபாலோ பண்ணிக்கிட்டே போக ஆரம்பிச்சேன். அப்போ அதே நேரத்துல அந்த இடத்துல ஏதோ ஒண்ணு ஆடிக்கிட்டே இருந்தது. அப்போ நானும் அது என்னன்னு பார்த்தா அதை பாக்குறதுக்கு ரொம்பவுமே பயங்கரமா இருந்தது. அதை பார்த்துட்டு நானும் பயங்கரமா பயந்துட்டேன் தான் சொல்லணும். அப்ப நானும் ரொம்பவுமே பயத்துல பயங்கரமா கத்திக்கிட்டே அங்கிருந்து வெளியே வந்துட்டேன். அடுத்து வெளியே வந்து பார்த்தா அங்க இருக்கிற ஊஞ்சல் கூடவே குப்பை தட்டின்னு எல்லாமே அதுவாவே ஆடுது. எனக்கு பயங்கரமான பயம் தான் சொல்லணும். கூடவே கண்டிப்பா ஏதோ ஒண்ணு இருக்கு, அது என்னன்னு தெரியலன்றதால நானும் அந்த சைடே பாத்துக்கிட்டே இருந்தேன். அடுத்து அங்க கட் பண்ணி அடுத்த நாள் காலையில எங்க வீட்டுல இருக்கிற எல்லாரும் போனதுக்கு அப்புறம் நான் அந்த ஜந்துவை தேடி போக ஆரம்பிச்சேன், அது எங்க இருக்கோ அப்படின்னு. அடுத்து நானும் ஒரு பெரிய மலை பிரதேசத்துக்கு போனேன். கண்டிப்பா அந்த இடத்துல தான் அது இருக்கணும்னு. அப்போ ஏதாவது ஒண்ணு சாப்பிடறதுக்கு கொடுத்தா அது வெளியே வரும்னு ஐடியா போட்டு என் கையில இந்த ஜெம்ஸை கீழே கொட்டிட்டே போனேன் ஒவ்வொன்னா. அப்படி நானும் ஒவ்வொன்னா போட்டுட்டே போயிட்டு இருக்கும்போது யாரோ ஒருத்தரை பார்த்தேன். அவரை பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமா இருந்தது. சரி இங்கிருந்தா நமக்கு தான் பிரச்சனை அப்படின்றதால நானும் அங்கிருந்து சைக்கிள் எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டேன் எங்க வீட்டுக்கு. அடுத்து அன்னைக்கு நைட்டு என் ஃபேமிலி கூட தான் டின்னர் சாப்பிட்டுட்டு இருக்கேன். இதுதான் என்னோட ஃபேமிலி. எங்க அண்ணன், என் தங்கச்சி, எங்க அம்மா. எங்க அப்பா சின்ன வயசுல எங்களை விட்டுட்டு போயிட்டாரு. அப்பத்துல இருந்து எங்களை எல்லாருமே எங்க அம்மா தான் பாத்துக்கிறாங்க. இப்ப நான் சாப்பிடாம இருக்கிறதுக்குள்ள எல்லாருமே என்ன விஷயம்னு கேக்குறாங்க. அப்ப நானும் சொன்னேன், கண்டிப்பா நான் அதை பார்த்தேன் அப்படின்னு. நேத்து நடந்த விஷயத்த சொன்னா அவங்க யாருமே நம்பல. கண்டிப்பா நீ திரும்பவும் நீ அந்த குரங்கை தான் பாத்திருப்ப அப்படின்னு எங்க அண்ணன் வேற கலாய்ச்சிக்கிட்டே இருக்கான். அப்போ எங்க அம்மாவும் சுத்தமா நம்பல. நீ எதையோ பார்த்துட்டு பேயின்னு சொல்ற, கண்டிப்பா அதெல்லாம் இருக்காது, நீயா எதுக்கு கற்பனை பண்ற அப்படின்னு அப்படின்னு சொல்றதுக்குள்ள எனக்கும் பயங்கரமா கோவம் வந்துச்சு. நான் கண்டிப்பா பார்த்தேன் அப்படின்னு பயங்கரமா சத்தம் போட்டாங்க. அப்ப எங்க அம்மாவும் சரி சைலண்டா இரு, நான் வேணா நம்புறேன் நீ சொல்றது அப்படின்னு சொல்ல நானும் கடுப்புல நான் சொல்றது நீங்க நம்ப வேண்டிய அவசியம் இல்ல அப்படின்னு நான் அவங்க கிட்ட சொல்லிடுறேன். அப்ப எங்க அம்மாவுக்கும் நான் கத்துனது ஒரு மாதிரி ஆயிடுச்சு போல. அவங்களும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. அப்ப எங்க அண்ணனும் எதுக்காகடா அவங்கள கஷ்டப்படுத்தின அப்படின்னு சொல்றாரு. அப்ப நானும் சொன்னேன், நான் அதை பார்த்தேன், நீங்க எதுக்காக நம்ப மாட்டேன்றீங்க அப்படின்னு சொன்னேன். அப்ப எங்க அம்மாவும் சரி நீ பார்த்தது உண்மையா வச்சுக்கோ, ஆனா நீ அதை பார்த்த அடுத்த செகண்ட் தொடாத, அதை என்கிட்ட சொல்லு, நான் அதை கவர்மெண்ட்டுக்கு சொல்லிடுறேன், அவங்க பாத்துப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. சரி நானும் ஒத்துக்கிட்டேன். அடுத்து அன்னைக்கு நைட் நான் அந்த கெராஜ் முன்னாடி தான் இருக்கேன். லைட் வச்சுக்கிட்டு பாத்துக்கிட்டே இருக்கேன், கண்டிப்பா அது வரும். ஆனா ஒரு கட்டத்துல என்னால முழிச்சுக்கிட்டு இருக்க முடியாம தூங்கிடுறேன் அங்கேயே. அப்போ அதே நேரத்துல ஏதோ ஒரு சவுண்ட். சரி என்ன சவுண்டுன்னு பார்த்தா அந்த ஜந்து தான் வந்திருக்கு. அதை பார்த்த உடனே நான் ரொம்ப பயந்துட்டேன். நானும் எங்க அம்மாவையும் எங்க அண்ணனையும் கூப்பிடலாம் ட்ரை பண்ணா என் வாயிலிருந்து வார்த்தையே வரமாட்டேங்குது. ரொம்பவும் பயத்துல கூடவே என்னால சத்தமா கத்தவும் முடியல. அப்போ அந்த ஜந்துவும் கொஞ்சம் கொஞ்சம் என் முன்னாடி நடந்து வர ஆரம்பிச்சிச்சு. அப்போ அதுவும் ரொம்ப பயங்கரமா என்கிட்ட வந்துட்டு இருக்கு. அதை பார்த்த உடனே எனக்கு புரிஞ்சிச்சு, கண்டிப்பா இது நம்மள ஏதோ பண்ண போகுது அப்படின்னு. நானும் பயத்திலே இருந்தேன். ஆனா அது என்கிட்ட வந்து அது கையில இருந்த ஏதோ ஒரு விஷயத்த என்கிட்ட விக்குது. சரி என்னன்னு பார்த்தா அது எல்லாமே நான் காலையில தூக்கி போட்ட அந்த ஜெம்ஸ் தான். சரி இதுக்கு ஜெம்ஸ் ரொம்ப பிடிக்குது போல அப்படின்னு நானும் ஒரு ஸ்கெட்சை போட்டேன். நான் என்னோட ரூம் வரைக்கும் ஒரு ஒரு ஜெம்ஸா வச்சுக்கிட்டே போனேன். அதனால அந்த ஜந்துவும் கொஞ்சம் கொஞ்சமா என் பின்னாடியே வர ஆரம்பிச்சிச்சு. அப்ப நானும் அதை நேரா என்னோட ரூமுக்கு கூட்டிட்டு போனேன். என்னோட ரூமுக்கு போன அடுத்த செகண்ட் அங்க இருக்கிற சாமான்லாம் தள்ளி விட ஆரம்பிச்சிச்சு. அதோட சவுண்டுக்கு எங்க வீட்டுல இருக்கிறவங்க எல்லாம் ஏஞ்சி வந்துருவாங்களோ அப்படின்னு நானும் கதவு மூடிட்டு நான் நேரா என்னோட பெட்ஷீட் எடுத்துன்னு வந்து அதுக்கு போட்டு விடுறேன். உனக்கு குளிர் இருக்கும், இது புடிச்சுக்கோ அப்படின்னு. அப்ப நான் அதுகிட்ட பேச ஆரம்பிச்சேன். யார் நீ, எங்கிருந்து வர, உன் பேர் என்ன அப்படின்லாம் டீட்டெயில் கேட்டேன். எதுவுமே ரியாக்ஷன் இல்ல. அப்ப அதுவும் நான் என்ன பண்றேனோ அது அப்படியே பண்ணுது. என்ன விரல காட்டினாலும் அதுவும் அதோட விரல காட்டிட்டே இருக்கு. அப்போ அதே நேரத்துல அதை பார்த்துக்கிட்டே இருக்கிறதுக்குள்ள எனக்கும் பயங்கரமா தூக்கம் வர ஆரம்பிச்சிச்சு. என்னால கொஞ்சம் கூட கட்டுப்படுத்த முடியல. அதனால பின்னாடி இருந்த ஒரு சோஃபால படுத்துக்கிட்டு அப்படியே தூங்கிட்டேன். அடுத்த நாள் காலையில நான் எப்படி அது ஸ்கூலுக்கு லீவு போட்டு ஆகணும்னு ஒரு ஐடியா பண்ணேன். அப்பதான் என்னால அந்த மிருகத்தை பத்தி தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதால நானும் எனக்கு ஃபீவர் வந்த மாதிரி எங்க அம்மாவை நம்ப வச்சேன். அதனால அவங்களும் எனக்கு ஃபீவர் இருக்குன்னு அங்கிருந்து போயிடுறாங்க. நீ வீட்லயே இரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கிளம்பிட்டாங்கன்னு பார்த்தா உடனே திரும்பி வந்து உள்ள இருக்க பெரிய பெட்ஷீட் எடுத்துன்னு வராங்க. அதை பார்த்த உடனே பயங்கரமான ஷாக். ஏன்னா அந்த பெட்ஷீட் தான் நான் அதுக்கு கொடுத்தேன், அதோட தான் தூக்கி போறாங்கன்னு நினைச்சா அப்புறம் பார்த்தா அதுல இல்ல அது. அப்பதான் எனக்கு நிம்மதியாச்சு. கண்டிப்பா அது உள்ளே ஒளிஞ்சிருக்கணும்னு எனக்கு தோணுச்சு. அப்போ எங்க அம்மாவும் என்கிட்ட நீ உடம்ப பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. நானும் எங்க அம்மா போன அடுத்த செகண்ட் ஜன்னல் எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு அந்த மிருகத்தை வெளியே வர வச்சேன். அடுத்து நான் அதுகிட்ட பேசுறதுக்கு ட்ரை பண்ணேன். உன்னால பேச முடியுமா, நான் சொல்றது அப்படியே சொல்லு அப்படின்லாம் அதுக்கு பேசுறதுக்கும் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். ஆனா அது எதுவுமே ரியாக்ஷன் பண்ணல. அதுவும் நேரா டேபிள் மேல இருக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கு. அப்ப நானும் அந்த டேபிள் மேல இருக்கிற எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். இது கூல் ட்ரிங்க்ஸ், இது பொம்மைங்க, இதெல்லாம் விளையாடுறதுக்காக யூஸ் பண்றது அப்படின்லாம். அதுவும் என்னையே பார்த்துக்கிட்டே இருக்கு. நான் சொல்ற எல்லாத்தையுமே அது கவனிக்குது போல. எனக்கும் அதுக்கு எல்லாத்தையுமே எக்ஸ்பிளைன் பண்றது ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. நானும் எல்லாமே எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன். அப்ப நானும் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டே இருந்தா அது எல்லாத்தையுமே எடுத்து சாப்பிட ஆரம்பிக்குது. அப்ப எனக்கு புரிஞ்சிச்சு இது பசிக்குது போல அப்படின்னு. கூடவே எனக்கும் பசிக்குதால நான் அதுகிட்ட நீ இங்கே இரு, நான் போய் சாப்பாடு எடுத்துன்னு வரேன் அப்படின்னு அங்கிருந்து போக ஆரம்பிச்சேன். அப்போ டோர் திறந்த அடுத்த செகண்ட் என்னோட நாய் வருது. என்னோட நாயும் அந்த மிருகத்தை பார்த்த உடனே ரொம்பவுமே பயங்கரமா குலைக்க ஆரம்பிச்சிச்சு. அந்த மிருகமும் இதை பார்த்துட்டு ரொம்பவுமே பயந்துச்சு போல, அதுவும் கத்த ஆரம்பிச்சிச்சு. அப்ப நானும் நீ கத்தாம இரு, அப்பதான் இது குலைக்கிறது நிறுத்தும் அப்படின்னு நான் அந்த நாயை வெளியே வலிச்சிட்டு வந்து டோரை க்ளோஸ் பண்ணிட்டேன். அடுத்து நான் நேரா ஃப்ரிட்ஜ் கிட்ட போய் ஓபன் பண்ணிட்டு அங்க இருக்க எல்லாத்தையுமே எடுத்துக்கிறேன் அந்த மிருகத்துக்கு தரலான்னு. அப்ப நானும் ஃப்ரிட்ஜில் எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டே இருந்தா திடீர்னு பயங்கரமான சவுண்ட். நானும் பயந்துட்டேன். கூடவே என் கையில அந்த எல்லாத்தையும் கீழே போட்டுட்டேன். அது பின்னாடி தான் வந்துச்சோ அப்படின்னு திரும்பி பார்த்தா அங்க எதுவுமே இல்ல. அப்ப நானும் கொஞ்சம் சாப்பாடு மட்டும் எடுத்துக்கிட்டு மேல போய் பார்த்தா அங்க கொடை ஓப்பன் ஆயிருக்கு. அதை பார்த்த உடனே எனக்கு தெரிஞ்சிச்சு அந்த கொடையை ஓபன் பண்ணிருக்கு போல. அதை பார்த்துட்டு தான் இது பயந்துருக்கு அப்படின்னு. அடுத்து நானும் அதை தேடினா அது பொம்மைங்களோட சந்துல ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கு. அப்ப நானும் இந்த சாப்பிடு அப்படின்னு. அடுத்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் எங்க அண்ணனும் வீட்டுக்கு வந்துட்டான். அவனை பார்த்துட்டு கண்டிப்பா நான் அவன்கிட்ட காட்டி ஆகணும் அப்படின்னு நானும் அவனை உள்ள வர வச்சேன். அடுத்து அவனையும் உள்ள வர வச்சு அவன்கிட்ட எல்லாத்தையும் சொல்றேன். ஆனா அவன் நம்பவே இல்லை. திரும்பவும் கலாய்க்கிறான், நீ எதைய பார்த்து திரும்பவும் அதே மாதிரி கத்துறியா அப்படின்னு. அப்ப நானும் சரி உனக்கு காட்டுறேன், ஆனா நீ யாருக்குமே சொல்லக்கூடாது அப்படின்னு அவன்கிட்ட ப்ராமிஸ் எல்லாம் வாங்கினேன். சரி நான் அவனும் ஒத்துக்கிட்டான். நீ என்னத்தை காட்ட போறியா பாக்கலாம் அப்படின்னு. அப்ப நானும் திரும்பவும் கேட்டேன், கண்டிப்பா நீ பாக்குறத வெளியே சொல்லக்கூடாது அப்படின்னு. அவனும் பயங்கரமா கத்துறான், அதான் நான் ப்ராமிஸ் பண்ணல, திரும்ப ஏன்டா கேள்வி மேல கேள்வி கேட்கற அப்படின்னா. சரி சரி இரு நான் கூட்டிட்டு வரேன், நீ கண்ணை மூடு அப்படின்னு. அவனும் சரி ஓகே அப்படின்னா. அடுத்து நானும் அந்த மிருகத்தை வெளியே வர வச்சேன். அப்போ திரும்பவும் அவன்கிட்ட நீ யாருக்கிட்டயுமே சொல்லக்கூடாது அப்படின்னு. அவனும் சரி கண்டிப்பா நான் சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே பின்னாடி திரும்பி பாக்குறான். அவனும் திரும்பி பார்த்துட்டு ரொம்பவுமே ஷாக் ஆயிடுறான். அப்போ அதே நேரத்துல டோரை திறந்துக்கிட்டு என் தங்கச்சி கூட வருது. என் தங்கச்சியும் அந்த மிருகத்தை பார்த்த உடனே ரொம்பவுமே பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிச்சு. கூடவே அந்த மிருகமும் கத்த ஆரம்பிச்சிச்சு. அவங்க ரெண்டு பேரும் சவுண்டுக்கு வெளியே இருக்க எங்க அம்மாவும் என்னாச்சு அப்படின்னு கேக்குது. அப்ப நானும் எப்படியா சமாளிச்சாகணும்னு என் தங்கச்சியோட வாயை பொத்தி அந்த சைடு கூட்டிட்டு போனேன். எங்க அண்ணனும் ஸ்பீடா டோரை க்ளோஸ் பண்ணிடுறான். அடுத்து என் தங்கச்சி கூட்டிட்டு அவனும் உள்ள கபோர்டுக்குள்ள போயிடறான். பின்னாடியே அந்த ஜந்துவை கூட்டிட்டு நானும் எப்படியாவது அம்மாவை சமாளிச்சாகணும்னு டோருக்கு முன்னாடி எதுவுமே தெரியாத மாதிரி நிக்கிறேன். அவங்களும் என்ன ஆச்சு அப்படின்றாங்க. நானும் எதுவுமே ஆகல அப்படின்னு சொன்னேன். அவங்களும் வீட்டுல இருக்கிற எல்லாத்தையும் பார்த்துட்டு அலங்கோலம் பண்ணி வச்சிருக்கேன், நான் திரும்ப வரத்துக்குள்ள ஃபுல்லா கிளீன் பண்ணிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கிருந்து கிளம்பிடுறாங்க. நானும் இதுதான் சான்ஸ்னு சரின்னு ஒத்துக்கிட்டேன். அடுத்து நான் நேரா அந்த ஜந்து கிட்ட போய் பார்த்தேன். எங்க அண்ணனும் என் தங்கச்சியும் அது என்னன்னு கேக்குறாங்க. அப்ப நானும் சொன்னேன், அது என்னன்னு எனக்கும் தெரியல, ஆனா ரொம்பவுமே வித்தியாசமா இருக்கு, இது ஒரு ஜந்துவா தான் இருக்கணும், இதை நாம இது வரைக்கும் பார்க்காத ஒரு ஜந்துவா தான் இருக்கணும் அப்படின்னு நான் சொன்னேன். கூட வேணா இதை நாமளே வச்சு போறோம், ஏன்னா இது நம்மள எதுவுமே பண்ணாது, நேத்துல இருந்து இது என் கூட தான் இருக்கு அப்படின்னு வேற அவங்க கிட்ட சொன்னேன். அப்போ என்னோட தங்கச்சியும் இது பொண்ணா பையனான்னு கேக்குது. நானும் சொன்னேன் இது பையனா தான் இருக்கணும் அப்படின்னு. கூட இதை பத்தி அம்மா கிட்ட சொல்றேன் அப்படின்றதுக்குள்ள நான் எப்படி இந்த பொண்ணை சமாளிக்கிறேன்னு தெரியல.
அப்போ எங்க அண்ணன் ஒரு சின்ன ஐடியா கொடுத்தான், அது கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்றதால நானும் என் தங்கச்சி கிட்ட இருந்த அந்த பொம்மையை புடிங்கி எங்க அண்ணன் கிட்ட கொடுத்தேன், அதை புடிங்கிடு அப்படின்னு. அப்ப அவளும் கத்திட்டு இருக்கான். அப்ப நானும் சொன்னேன், நீ அம்மா கிட்ட இந்த விஷயத்த சொல்லாம இருந்தா அந்த பொம்மையை பிச்சு போட மாட்டோம், அப்படி இல்லைன்னா பிச்சு போட்டுருவோம் அப்படின்னா. சரின்னு என் தங்கச்சி ஒத்துக்குது, நான் கண்டிப்பா சொல்ல மாட்டேன் அப்படின்னு. அடுத்து நான் அந்த ஏலியன் கிட்ட எங்க அண்ணனையும் கூடவே என் தங்கச்சியும் இன்ட்ரடியூஸ் பண்ண வச்சேன். கூடவே நாம எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸா இருப்போம் அப்படின்னு சொன்னேன். அப்ப அந்த ஜந்துவும் அதோட தலையை மேல் வரைக்கும் தூக்கிட்டு சரின்ற மாதிரி ஒத்துக்கிச்சு. அடுத்து அன்னைக்கு நைட்டு நாங்க எல்லாருமே டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்போ என்னோட தங்கச்சியும் ஒரு ஃபிளவர் எடுத்துன்னு வந்து முன்னாடி வைக்குது, இது அழுகி போகுது அப்படின்னு. அப்போ எங்க அண்ணனும் இதெல்லாம் கண்டுக்காம இது எந்த ஜந்துவா இருக்கும், கண்டிப்பா இது டைனோசர் காலத்துல இருந்து இருந்திருக்கணும், அதனாலதான் இப்போ யாருக்குமே தெரியல போல அப்படின்லாம் பேசிட்டு இருக்கான். என் தங்கச்சி வேற இந்த ஜந்துவை முடி இல்லாத குரங்குன்னு வேற பேரே வச்சிச்சு. நானும் இதை பத்தி ரிசர்ச் பண்ணேன், எங்கேயுமே எதை பத்தியுமே பதில் இல்ல. சரி நானும் என்கிட்ட சில மேப்பை அதுக்கிட்ட காட்டினேன், நாங்க இங்க இருக்கோம், உங்களோட வீடு எங்க இருக்கு அப்படின்னு. அதுக்கு ஒண்ணும் புரியல போல. அப்ப நானும் பெரிய குளோபலை எடுத்து காட்டினேன், அதுல என்னோட வீடை காட்டினேன், இங்கதான் என்னோட வீடு, இப்ப நான் வீட்டுல தான் இருக்கேன், உங்க வீடு எங்க இருக்கு அப்படின்னு கேட்டேன். அப்ப அதுவும் அதுவும் யோசிச்சு ஜன்னல் சைடு காட்டுது. எங்களுக்கு ஒண்ணுமே புரியல, ஜன்னல்ல என்ன இருக்கு அப்படின்னு. அப்ப நானும் இது வேலைக்கு ஆகுது அப்படின்னு வேற ஒண்ணு பேஜை ஓன் பண்ணா அப்போ கேலக்ஸி மாதிரி ஒண்ணு தெரிஞ்சது. அதை பார்த்துட்டு அந்த ஜந்துவும் ரியாக்ட் பண்ணுது. கூடவே அந்த ஜன்னலை காட்டி ஏதோ ஒண்ணு பேசுது, எங்களுக்கு ஒண்ணுமே புரியல. அப்ப நானும் சொன்னேன் இதுதான் பூமி அப்படின்னு அதை காட்டினேன். அதுவும் ஏதோ சொல்லுது, ஆனா எனக்கு ஒண்ணுமே புரியல. அது மட்டும் இல்லாம அது கூடவே நாலு பால்ஸ் டேபிள் மேல வச்சுட்டு அந்த ஜந்து ஏதோ பண்ணிச்சு. உடனே அந்த பால்ஸ் எல்லாம் மேல பறக்க ஆரம்பிச்சிச்சு. அதை பார்த்த உடனே நாங்க எல்லாருமே ஷாக் ஆயிட்டோம். அப்பதான் எங்களுக்கே தெரியுது இது ஒரு ஏலியன், இது வெளி கிரகத்துல இருந்து வந்திருக்கு, இதோட வீட்டுக்கு போகணும்னு எங்க கிட்ட சொல்லிட்டு இருக்குன்னு. அப்பதான் எங்களுக்கு எல்லாருக்குமே புரியுது. அதே நேரத்துல ஏதோ ஒரு சவுண்ட் வரதுக்குள்ள நான் பயந்துட்டேன். அப்ப அந்த பால்ஸ் கீழே வருது. அப்ப நானும் என்னன்னு பாக்குறேன். அப்ப எங்க அண்ணனும் வந்து இங்க என்னதான் நடக்குது அப்படின்னா. அப்ப நானும் சொன்னேன் எனக்கே ஒன்னும் புரியல, ஆனா கொஞ்சம் பயமா தான் இருக்கு அப்படின்னு. அடுத்து நானும் வெளியே போய் பார்த்தா யாரோ சில பேர் அந்த சைடு எதையோ தேடிட்டு இருக்காங்க. கண்டிப்பா அந்த ஏலியனை தான் தேடிட்டு இருக்காங்கன்னு எனக்கும் தெரிஞ்சது. அங்க கட் பண்ணி அடுத்த நாள் காலையில எங்க அண்ணனும் நானும் ஸ்கூலுக்கு போயிட்டு இருக்கோம். அப்போ எங்க அண்ணனும் என்கிட்ட அந்த ஏலியன் பத்தி வெளியே சொல்லக்கூடாது, ஏன்னா சொன்னா நமக்கு தான் பிரச்சனை, எத்தனை நாள் மறைக்க முடியுமோ அத்தனை நாள் மறைப்போம், அதுக்கப்புறம் என்ன நடக்குதோ பார்க்கலாம் அப்படின்னா. சரி நானும் ஒத்துக்கிட்டேன். அடுத்து நாங்க ரெண்டு பேருமே பஸ் ஸ்டாண்டு போனா அந்த இடத்துல பசங்க எல்லாம் கிண்டல் பண்றாங்க, இதுக்கு முன்னாடி எதையோ பார்த்து பயந்தியே அது என்னது அப்படின்னா. அப்ப நானும் சொன்னேன் அது ஒண்ணும் ஜந்து இல்ல, அது ஒரு ஏலியன். ஆனா அவங்க நம்பவே இல்ல. திரும்பவும் நீ கதை கட்ட ஆரம்பிச்சிட்ட அப்படின்லாம் சொல்றாங்க. கூடவே எனக்கும் பயங்கரமா கோவம் வந்துச்சுன்னு தான் சொல்லணும். அடுத்து அங்க பஸ் வரத்துக்குள்ள அவங்களும் ஏறிடுறாங்க. நானும் அவங்கள கத்திட்டு அங்கிருந்து கிளம்பிட்டேன். அடுத்து அங்க கட் பண்ணி நான் ஸ்கூல்ல தான் இருக்கேன். நான் அந்த ஏலியனை டிராயிங் பண்ணிட்டு இருக்கேன். அப்போ எங்க டீச்சரும் பார்த்துட்டு சைலண்டா பேப்பரை மட்டும் மாத்திட்டு அங்கிருந்து போயிட்டாரு. இங்க ஏலியனை காட்டினா வீட்டுல பசிக்குது போல, அதுவும் ஃப்ரிட்ஜ் கிட்ட வந்திருக்கு. அதுக்கு என்ன தோணுதோ அதெல்லாம் எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்கு. கூடவே கீழே இருந்த டின் பீரியும் குடிக்க ஆரம்பிச்சிச்சு. இங்க எனக்கு ஏப்பம் வருது, என்னன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. வீட்டுல இருக்கிற ஏலியனும் அங்க இருக்கிற பீர் டின் பாட்டில் எல்லாம் குடிச்சிச்சு போல, அது போதையில தலாடிக்கிட்டு இருக்கு. எனக்கும் ஸ்கூல்ல பயங்கரமா தூக்கமா வருது. எனக்கு ஒண்ணுமே புரியல என்னடா நடக்குது அப்படின்னு. கூடவே கேரா வேற இருக்கு. இங்க வீட்டுல இருக்கிற ஏலியனும் ரொம்பவுமே போதையில அங்க இங்க சுத்திட்டு கீழே வந்துச்சு. இங்கன்னா ஸ்கூல்லயும் சரி டேபிள்ல இருந்து கீழே வந்துடுறேன். அந்த ஏலியன் விடாம எல்லா பீரியும் குடிச்சுக்கிட்டே இருக்கு. இங்க எனக்கு கேர் ஏறிக்கிட்டே இருக்கு. கூடவே என்னோட ஆளை பார்த்தா அந்த பொண்ணு மூஞ்சியை திருப்பிக்குது. அடுத்து வீட்டுல கட்டினா அந்த ஏலியனும் பயங்கரமா போதையில என்னென்னமோ பண்ணிட்டு இருக்கு. என் தங்கச்சி விளையாடிட்டு இருக்க அந்த பொருள் எல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கு. கூடவே டிவி ஆன் பண்ணிட்டு அதுல டாம் அண்ட் ஜெரியை பார்த்து ரொம்பவுமே எக்ஸைட்டிங்ல கத்திட்டு இருக்கு. இங்க ஸ்கூல்ல தவளைங்களை வச்சு ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்காங்க.
ஒரு பஞ்சு மாதிரி இருக்கிறத ஒரு பாட்டிலுக்குள்ள போட்டு கூடவே தவளையை போட்டா அது தவளை மயக்க மாட்டிடுமா, இதுல ஏதோ குளோரோஃபின் இருக்குன்னு வேற சொல்றாங்க. அது எல்லாத்தையுமே எல்லாருக்கும் டெமோ காட்டிட்டே இருக்காரு எங்களோட டீச்சர். ஆனா எனக்கு கொஞ்சம் கூட சுத்தமா பிடிக்கலன்னு தான் சொல்லணும். அந்த தவளை ரொம்பவுமே கஷ்டப்படுது. அடுத்து அங்க வீட்டுல இருக்கிற ஏலியனை காட்டினா டிவில போன்ல பேசுறத பார்த்துட்டு இந்த போன் மூலமா ஏதோ ஒண்ணு செய்யணும்னு நினைக்கிறது போல, அதுவும் நியூஸ் பேப்பர் பார்த்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுது. கண்டிப்பா ஏதோ ஒண்ணு யோசிச்சு வச்சிருக்கு போல. இங்க என்ன காட்டினா நானும் இந்த தவளையெல்லாம் கஷ்டப்படுறத பார்த்துட்டு இது எப்படியாவது காப்பாத்தி ஆகணும்னு நான் அங்க இருக்கிற பாட்டில் எல்லாம் தள்ளி விட்டு அங்க இருக்கிற தவளையெல்லாம் வெளியே விட்டுறேன், இங்கிருந்து எப்படியாவது ஓடிடுங்க. அடுத்து அந்த ஏலியனை காட்டினா ஏதோ ரெடி பண்ணிட்டு இருக்கான். அப்போ அதே நேரத்துல டிவில ரொமான்டிக்கான சீன் போறதுக்குள்ள எனக்கு இந்த இடத்துல ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அந்த டிவில ரொமான்டிக்கா கிஸ் பண்றதுக்குள்ள இங்க எனக்கும் என்னோட ஆளை பிடிச்சி வலிச்சு அவளை கிஸ் பண்ண ட்ரை பண்ண ஹைட் எட்டலான்றதால அந்த குண்டை கீழே தள்ளி அவன் மேல ஏறி கிஸ் பண்ணிட்டேன். அப்போ அதே நேரத்துல டீச்சர் வந்து என்னை பிடிச்சிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. என் ஆளுக்கும் அந்த கிஸ் ரொம்பவும் பிடிச்சிருக்கு போல, அந்த பொண்ணு வெக்கப்படுது. அடுத்து இந்த விஷயம் எல்லாம் எங்க அம்மாவுக்கும் அந்த டீச்சர் சொல்லிடுறாரு. எங்க அம்மாவும் கீழே இருக்கிற பீர் டின்னை பார்த்துட்டு ஒருவேளை இதுதான் குடிச்சிட்டு அங்க ஆடி இருக்கான் போல அப்படின்னு நினைச்சிட்டாங்க. அடுத்த நாள் வீட்டுக்கு வந்துட்டேன். ரொம்பவுமே தள்ளாடிக்கிட்டு வந்துட்டு இருக்கேன். என்னால் கொஞ்சம் கூட முடியலன்னு தான் சொல்லணும். நானும் போயிட்டே இருக்கும்போது ஏதோ ஒரு சவுண்ட் என்னன்னு என் தங்கச்சியோட ரூமை ஓபன் பண்ணி பார்த்தா அந்த ஏலியனை டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கு, ஒரு பொண்ணு மாதிரி மாத்தி வச்சிருக்கு. அதை பார்த்த உடனே பயங்கரமா கடுப்பாயிடுச்சு. எதுக்காக இந்த மாதிரி மாத்தினேன் அப்படின்னு சொன்னேன். அப்ப அந்த ஏலியனும் ஏலியட் ஏலியட் என் பேரை சொல்லுது. அதை பார்த்த உடனே என்ன இப்போ அப்படின்னு அப்பதான் எனக்கு ஒரு விஷயமே தெரியுது, அது இவ்வளவு நேரம் என்னோட பேரை சொல்லி கூப்பிடுதுன்னு. அதை கேட்ட உடனே நானே பயங்கரமான ஷாக் ஆயிட்டேன்னு தான் சொல்லணும். இதால எப்படி பேச முடியுது அப்படின்னு. அப்பதான் எனக்கு தெரியுது என் தங்கச்சி தான் அந்த ஏலியனுக்கு எப்படி பேசணுன்றத சொல்லி கொடுத்துருக்கு. கூட என் தங்கச்சி அந்த ஏலியன் எது திங்ஸ் எல்லாம் ரெடி பண்ணிருக்கு அப்படின்லாம் சொல்லுது. அப்ப நானும் சரி ஓகே இது விட்டு தள்ளு, இப்போ ஏலியனால பேச முடியுதான்றதால இதுக்கு ஒரு பேர் வைக்கலாம் அப்படின்னு நான் அதுக்கு ஈட்டின்னு பேர் வச்சேன். அதுவும் ஈட்டின்னு சொல்லிட்டு ரொம்பவுமே சந்தோஷத்துல அங்கிருந்து புள்ள போகுது. அப்ப நானும் பின்னாடியே வந்துட்டு இதுக்கு சூப்பரா சொல்லி கொடுத்துருக்க அப்படின்னு சொன்னேன். கூடவே அந்த ஏலியன் ஏதோ சொல்லிக்கிட்டு இருக்கு, எனக்கு ஒண்ணுமே புரியல. போன் போன் வந்து அது என்னன்னா போன் வந்து கூடவே வீடு வந்து அது மட்டும் இல்லாம ஈட்டின்னு வேற சொல்லுது. அதோட ரூமை காட்டிட்டு திரும்பவும் சைட்ல இருக்கிற ஜன்னலை மேல நோக்கி காட்டுது. எனக்கு ஒண்ணுமே புரியல. அப்பதான் என் தங்கச்சியை சொல்லுது, ஒருவேளை இருக்கு அதோட வீட்டுக்கு போன் பண்ணணும்னு நினைக்கிறது போல அப்படின்னு. அப்பதான் எனக்கு தோணுது இது அதோட வீட்டுக்கு சிக்னல் ஏதோ தரணும் போல, அதனால தான் இது என்கிட்ட சொல்லிட்டு இருக்கு அப்படின்னு. அப்பதான் எனக்கு எல்லாமே புரியுது. அதே நேரத்துல எங்க அண்ணன் வரான், என்ன நடக்குது அப்படின்றான். அப்ப நானும் சொன்னேன் இது அதோட வீட்டுக்கு கால் பண்ணணும்னு சொல்லுது, எங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னு. இங்க வெளியில காட்டினா ஏதோ ஒரு ஜீப் அதுல சிக்னல் மூலமா நாங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. இதெல்லாம் தெரியாத நாங்க எங்களோட கெராஜ்ல அந்த ஏலியனுக்கு ஹெல்ப் பண்றதுக்காக என்னென்ன திங்ஸ் கிடைக்குதோ அதெல்லாம் எடுக்கலாம்னு நாங்க வந்தோம். நாங்களும் தேவையான திங்ஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். அடுத்து நான் ஒரு பாக்ஸ் ஃபுல்லா எடுத்துக்கிட்டு மேல வந்துட்டு இருந்தா அந்த ஏலியன் எங்க அம்மா என் தங்கச்சி சொல்ற கதையெல்லாம் கேட்டுட்டு இருக்கு. அப்ப நானும் அந்த ஜன்னலை க்ளோஸ் பண்ணிட்டு நான் அதை கூட்டிட்டு வந்து உனக்கு தேவையானதெல்லாம் வந்திருக்கு அப்படின்னு கூடவே உள்ள இருக்கிற இரும்பு எடுக்கிறப்போ அது என் கையில அறுத்துடுது. அதனால எனக்கு பிளட் வருது. அதை பார்த்துட்டு அந்த ஏலியன் கையில ஏதோ ஒரு வெளிச்சம் மாதிரி வர வச்சு என்ன டச் பண்ண வருது. எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு, என்ன பண்ண போதும் அப்படின்னு. அதுவும் டச் பண்ண அடுத்த செகண்ட் என்னோட காயம் அப்பவே ஆறிடுச்சு. எனக்கு அப்பதான் தெரியுது இதெல்லாம் குணப்படுத்த கூட முடியும்னு. அடுத்து அந்த ஏலியனும் நேரா எங்க அம்மா சொல்ற கதையை முழுசா கேட்க ஆரம்பிக்குது. நானும் அதை தடுக்காம அது கேட்கட்டும்னு விட்டுட்டேன். அடுத்து அந்த ஏலியனும் அன்னைக்கு நைட்டு ஃபுல்லா தேவையான விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கு அதோட பவர் வச்சு. அப்போ அந்த பூத்தொட்டி காட்டினா அது கொஞ்சம் கொஞ்சமா வாட ஆரம்பிக்குது. அடுத்து அங்க கட் பண்ணி நாங்களும் ஹாலோவீனுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அன்னைக்கு ஹாலோவீன்ன்றதால அதை யூஸ் பண்ணி எப்படியாவது அந்த ஏலியனை கூட்டிட்டு போய் அவங்க இனத்துக்கு சிக்னல் காட்டி அந்த ஏலியனையும் அனுப்பிச்சிடணும்னு நான் டிசைட் பண்ணேன். அதனால என் தங்கச்சிக்கு பதிலாக நான் அந்த ஏலியனை கூட்டிட்டு போற மாதிரி ஒரு பிளானையும் போட்டேன். அடுத்து நாங்களும் அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். எங்க அம்மாவும் போறப்போ ஒரு போட்டோ எடுக்கணும் அப்படின்னு கேமரா எடுத்துட்டு வந்து எங்க முன்னாடி போட்டோ பிடிக்கிறதுக்குள்ள அதுல இருந்து வர வெளிச்சத்துக்கு ஏலியன் கீழே விழுந்துருது. சரி அது எப்படியோ சமாளிச்சு கூட்டிட்டு போகணும்னு நாங்களும் அங்கிருந்து ஸ்பீடா கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். அப்போ எங்க அம்மா நைட்டுக்குள்ள நீங்க வரலன்னா உங்களை தேடி வர வேண்டியது வரும் அப்படின்னு பயங்கரமா மிரட்டுறாங்க. சரி நாங்களும் ஒத்துக்கிட்டோம், நாங்க எப்படியாவது நைட்டுக்குள்ள வந்துடும்னு. அடுத்து நாங்க எல்லாருமே ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தா அந்த ஏலியனும் சுத்தி இருக்கிற எல்லாரையுமே பார்த்துட்டு இவங்களும் அவங்க என்ன தான் நினைச்சிக்கிட்டு போல எல்லாருமே வித்தியாசமா பார்த்துட்டு இருக்கு. கூடவே ஒரு குட்டி வேஷத்தை போட்டிருக்க ஆளை பார்த்துட்டு அது அவங்க அம்மா நினைச்சுக்கிட்டு பின்னாடி போக ஆரம்பிச்சிச்சு. நாங்களும் அதை புடிச்சிட்டு அது உங்க அம்மா கிடையாது, அது ஒரு வேஷம் தான் அப்படின்னு அங்கிருந்து கூட்டிட்டு போயிட்டு இருக்கோம். அடுத்து நாங்க நேரா ஒரு இடத்துக்கு வந்துட்டோம். அந்த இடத்துல எங்க தங்கச்சி ஆல்ரெடி வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அப்ப நானும் எங்க அண்ணன் கிட்ட நீ எப்படியாவது அம்மாவை சமாளி, நைட் ஆயிடுச்சுன்னா நாங்க அங்கேயே கூட இருக்க வேண்டியது வரும் அப்படின்னு சொன்னேன். சரி நானும் நான் சமாளிக்கிறேன், நீங்க பத்திரமா போங்க அப்படின்னா. சரி நான் அந்த ஏலியனை என் சைக்கிள் முன்னாடி வச்சுக்கிட்டு அங்கிருந்து போக ஆரம்பிச்சேன். அடுத்து நானும் காட்டுக்குள்ள போயிட்டே இருந்தா பயங்கரமா குழியா இருக்கு. சரி இதுக்கு மேல சைக்கிள்ல போக முடியாது, நாம நடந்துதான் போனோம் அப்படின்னா. ஆனா அந்த ஏலியன் திடீர்னு அதோட சக்தியை யூஸ் பண்ணுது. ஸ்பீடா சைக்கிளை மூவ் பண்ணிட்டு நேரா அந்த குழிக்கு மேலேயே பறக்கிற மாதிரி செய்யுது. கூடவே சைக்கிளும் நானும் அந்த ஏலியனும் மூணு பேரும் பறந்துகிட்டே இருக்கும். கூடவே நேரா அந்த மலை பிரதேசத்துக்கு தான் போயிட்டு இருக்கும். அந்த சைக்கிள் மிதிச்சுக்கிட்டு மேல பறந்துகிட்டே இருக்கிறது எனக்கு ரொம்பவுமே பிடிச்சிருக்கு. ரொம்பவுமே புது அனுபவமா இருக்குன்னு தான் சொல்லணும். அடுத்து நானும் எப்படியோ மலை பிரதேசத்துக்கு வந்ததால நான் லேண்டிங் பண்ண ஆரம்பிச்சேன். ஆனா என்ன லேண்டிங் ரொம்பவுமே சொதப்பிச்சுன்னு தான் சொல்லணும். கீழே நாங்க ரெண்டு பேருமே விழுந்துட்டோம். அடுத்து நாங்க ரெண்டு பேருமே ஏஞ்சி வந்து அந்த மிஷினை ரெடி பண்ணிட்டு இருக்கோம். எப்படியா சிக்னல் கொடுத்தே ஆகணும்னு மரத்தோட கலையில மாட்டி விட்டு அது ஆடுற வேகத்துக்கு அது மூலமா சிக்னல் போற மாதிரி நாங்களும் செட் பண்ணோம். அடுத்து எங்க வீட்டுல கட்டினா அம்மாவுக்கு நான் இன்னும் வரலன்றதால அவங்களும் என்னை தேடிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களும் வீட்டுல இருந்து கிளம்புன அடுத்த செகண்ட் வேற யாரோ சில பேர் எங்க வீட்டுக்குள்ள போறாங்க. இங்க என்ன காட்டினா காத்தடிச்சதால கிளையெல்லாம் ஆடிட்டு இருக்கு. அந்த கிளை ஆடுறதால இந்த மிஷினும் கொஞ்சம் கொஞ்சமா வேலை செய்ய ஆரம்பிக்குது. அதை பார்த்த உடனே எங்க ரெண்டு பேருக்குமே பயங்கரமான சந்தோஷம். அடுத்து ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, எதுவுமே நடக்கல. கண்டிப்பா இந்த சிக்னல் அவங்களுக்கு எட்டி இருக்கான்னு தான் எங்களுக்கு தோணுச்சு. எனக்கும் என்ன பண்றது எனக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா நைட்டும் ஆயிடுச்சு. அப்போ ஈட்டியும் ரொம்பவுமே கவலையோடு இருக்கு. அதை பார்த்துட்டு சரி அதை சமாதானப்படுத்தணும்னு நான் அதுகிட்ட பேசினேன். நீ ஒன்னும் கவலைப்படாத, நாங்க எல்லாருமே உனக்காக இருக்கோம், நான் உன்னை ரொம்பவுமே பத்திரமா பாத்துக்கிறேன் அப்படின்லாம் சொன்னேன் அதுகிட்ட. ஆனா அது கண்டுக்காம அதோட வீட்டுக்கு போறதுலயே பாக்குது. நானும் எதுவுமே பேச முடியாம சைலண்டா இருந்துட்டேன். அன்னைக்கு நைட் ரொம்பவுமே லேட் ஆயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அதனால நானும் அதே இடத்துல தூங்கிட்டேன். அங்க கட் பண்ணி அடுத்த நாள் காலையில நான் எந்திச்சு பார்த்தா அங்க ஈட்டியை காணோம். அந்த மிஷினை பார்த்தா காத்து அடிக்காம இருக்கிறதால அந்த மிஷினும் அப்படியே ஸ்டாப் ஆயிடுச்சு. அடுத்து வீட்டுல காட்டினா நான் எங்க இருக்கேன்னு தெரியாததால எங்க அம்மா போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துருச்சு. அவங்களும் விசாரிச்சுட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் நானும் வரேன். என்ன பார்த்த உடனே வீட்டுல இருந்த எல்லாருமே ரொம்பவுமே சந்தோஷப்படுறாங்க. கூடவே எங்க அம்மா உனக்கு எதுவும் ஆகலையா அப்படின்னு கேட்டுச்சு. அப்போ என்னோட உடம்பெல்லாம் பயங்கரமா கொதிக்குதுன்னு தான் சொல்லணும். எனக்கு ஃபீவர் வந்துடுச்சு. அதை பார்த்த உடனே எங்க அம்மாவும் ரொம்பவுமே கவலைப்பட ஆரம்பிச்சிச்சு. அடுத்து எங்க அம்மாவும் அந்த போலீஸ்காரங்க கிட்ட பேசுறது போயிடுது. இங்க நான் எங்க அண்ணன் கிட்ட எல்லாத்தையும் சொல்றேன். நேற்று நைட்டு நான் அசதியில தூங்கிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஏலியன் ஈட்டியை காணவே காணோம். நானும் எங்கெங்கயோ தேடி பார்த்தேன், என்னால முடியல. அதனால தான் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். நீ எப்படியாவது போய் கண்டுபிடி அப்படின்னு நான் அவன்கிட்ட சொன்னேன். அவனும் அடுத்த செகண்ட் சைக்கிள் எடுத்துக்கிட்டு அதை தேடி போக ஆரம்பிச்சான். அவனும் போயிட்டே இருக்கும்போது பின்னாடியே கார் ஒன்னு ஃபாலோ பண்ணிட்டு இருக்கு. ஆனா அவன் அதெல்லாம் கண்டுக்காம நேரா நாங்க இருந்த இடத்துல போய் ஈட்டியை தேட ஆரம்பிச்சிட்டான். அங்க அந்த ஏலியனை காணோம். அதுக்கப்புறம் அவன் சுத்தி பாக்குறப்போ அங்க மேல போட்டிருந்த வெள்ளை துணி தெரியுது. அதை பார்த்துவிட்டு அவனும் அந்த சைடு போக ஆரம்பிச்சான். அந்த சைடு போய் பார்த்தா அந்த ஏலியன் தண்ணியில அடிச்சிட்டு போய் ஒரு இடத்துல இருக்கு. அதை பார்த்துட்டு அவனும் அந்த ஏலியனை தூக்கிட்டு எப்படியோ வீட்டுக்கு வந்துடுறான். அடுத்து எங்க அண்ணனும் எங்க அம்மாவை கூட்டிட்டு வரான். எங்க அம்மாவுக்கு அந்த ஏலியனை காட்டணும்னு. எங்க அம்மாவும் அந்த ஏலியனை பார்த்துட்டு ரொம்பவுமே பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாம அந்த ஏலியன் இன்னும் கொஞ்ச நேரத்துல இறந்துருமோ அப்படின்னு நாங்க எல்லாருமே பயந்துகிட்டு இருக்கோம். அப்ப எங்க அம்மாவும் அந்த ஏலியனை பார்த்துட்டு ரொம்பவுமே பயத்துல எங்க எல்லாருமே வெளியில கூட்டிட்டு போக ஆரம்பிச்சிச்சு. நீங்க இங்கெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு. நாங்களும் வேற வழி இல்லாம எங்க அம்மா சொல்ற பேச்சை கேட்கணுன்றதால நாங்களும் வெளியே போக ஆரம்பிச்சோம். அதே நேரத்துல யாரோ ஸ்பேஸ் ஷூட் எல்லாம் போட்டுட்டு எங்க வீட்டுக்குள்ள வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்கள பார்த்த உடனே எங்களுக்கு இன்னும் பயம் அதிகமாச்சுன்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம அந்த ஏலியனை என்ன பண்ண போறாங்களோ அப்படின்னு வேற இன்னும் பயம் அதிகமாகுது. அன்னைக்கு வந்தது ஒருத்தர் ரெண்டு பேர்ல மொத்தமே எங்க வீட்டையே சுத்து போட்டாங்கன்னு தான் சொல்லணும். அத்தனை பேர் ஸ்பேஸ் ஷூட்டர் வந்திருக்காங்க. அடுத்த நாள் காலையில எங்க வீட்டையே ஃபுல்லா கவர் பண்ணிட்டாங்க. யாருமே வெளியே போறாத மாதிரி, கூடவே உள்ள வராத மாதிரி. அடுத்து உள்ள பார்த்தா எங்க அம்மாவை கேள்விகள் கேட்டுட்டே இருக்காங்க அந்த ஏலியனை பத்தி. ஆனா எங்க அம்மாவுக்கு தான் எதுவுமே தெரியாது. அடுத்து எங்க அண்ணன் கிட்டயும் கேள்விகள் கேட்கறாங்க. ஆனா எங்க அண்ணன் என்ன பத்தி சொல்லிடுறான், நான் அதோட உணர்வுகளை புரிஞ்சுக்கிறேன் அப்படின்றதால அது என்ன பேசுதோ முன்னாடி அவனால தெரிஞ்சுக்க முடியும், அவன் தான் அதிகமா அந்த ஏலியன் கூட இருந்தான் அப்படின்லாம் சொல்லிடுறான். அடுத்து என்ன காட்டினா பெட்ல படுக்க போட்டு என்ன செக் பண்ணிட்டு இருக்காங்க. கூடவே அந்த ஏலியனும் பக்கத்துலயே வச்சிருக்காங்க. அது இனிமே பொழைக்காதுன்னு வேற அவங்க சொல்றாங்க. அதை கேட்ட உடனே நான் என்ன பண்றது எனக்கு ஒண்ணும் புரியல. அதை விட்டுருங்க, நானே பாத்துக்கிறேன், அதை என்னால சரி பண்ண முடியும் அப்படின்லாம் சொல்றேன். ஆனா அவங்க ஒத்துக்கவே இல்லை. அதே நேரத்துல ஒருத்தர் வந்து என்கிட்ட கேக்குறாரு, நான் காட்டுக்கிட்ட போயிட்டு தான் வரேன், நீ எத்துன்னு போய் வச்ச அந்த மிஷின் என்ன அந்த மிஷின் அப்படின்லாம் கேக்குறாரு. அப்ப நானும் சொன்னேன், அந்த ஏலியன் வீட்டுக்கு போறதுக்காக அந்த மிஷினை நான் செட் பண்ணி வச்சிருக்கேன், அது வேலை செய்தா அப்படின்னு. அது அவரும் வேலை செஞ்சுக்கிட்டு தான் இருக்கு அப்படின்னாரு. அப்ப எனக்கும் ரொம்ப சந்தோஷம், இனி அவனை வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு. அவரும் என்ன பார்த்து கண்டிப்பா உன்னோட ஆசை நிறைவேறும், அதை வீட்டுக்கு அனுப்பிச்சிடலாம், நீ ரொம்ப நல்ல பையன் அப்படின்லாம் என்ன பார்த்து சொல்றாரு. எனக்கும் கொஞ்சம் நிம்மதியாச்சுன்னு தான் சொல்லணும். அடுத்து அந்த ஏலியனை காட்டினா கொஞ்சம் கொஞ்சமா பிளட் பிரஷர் எல்லாமே குறைஞ்சிட்டு இருக்கு. அதை பார்த்த உடனே நான் ரொம்பவுமே கவலைப்பட ஆரம்பிச்சிட்டேன். எப்படியாவது நீ பொழைச்சிக்கிட்டு அப்படின்லாம் ஏலியனை பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஆனா அந்த ஏலியனால கொஞ்சம் கூட ரியாக்ட் பண்ண முடியலன்னு தான் சொல்லணும். நானும் அதுக்கு தைரியமா சொல்லிட்டு இருக்கேன், உன்னால முடியும், நீ கண்டிப்பா உன்னோட கிரகத்துக்கு போயிடுவ அப்படின்லாம். ஆனா அது கொஞ்சம் கொஞ்சமா என் பேரை சொல்றதுக்கு ட்ரை பண்ணுது. ஆனா அதால முடியல. அடுத்து அன்னைக்கு நைட் ஃபுல்லாவே அது துடிச்சுக்கிட்டே இருக்குன்னு தான் சொல்லணும். அடுத்த நாள் காலையில விடியுது. அப்போ எங்க அண்ணனும் ஏஞ்சி பார்த்தா முன்னாடி இருக்கிற பூத்தொட்டி ஃபுல்லாவே வாடி போச்சு. அப்பவே தெரிஞ்சிச்சு ஈட்டியும் இறந்துட்டான் அப்படின்னு. அப்போ அங்க இருக்கிற ஆளுங்க எல்லாருமே அந்த ஏலியனை எப்படியாவது உயிரோட வர வச்சணும்னு எவ்வளவோ ட்ரை பண்றாங்க. ஆனா அவங்களால முடியல. மனுஷனுக்கு செய்யற எல்லாத்தையுமே ட்ரை பண்றாங்க. ஆனா அதை உயிரோட கொண்டு வரவே முடியல அவங்களால. அப்ப நானும் பயங்கரமா கத்திட்டு இருக்கேன், அதுக்கு என்னோட ஹெல்ப் தேவைப்படுது, ஏன் என்னோட பேச்சு கேட்க மாட்டேன்னு இருக்கேன் அப்படின்னு நேரம் கத்திட்டு இருக்கேன். சுத்தி இருக்கிற ஆளுங்களும் எவ்வளவோ ட்ரை பண்றாங்க. ஆனா அது கொஞ்சம் கூட ரியாக்ட் ஆகல. அவங்களும் ஷாக் ட்ரீட்மெண்ட் எல்லாம் பண்றாங்க, அதுவும் கொஞ்சம் கூட வேலை செய்யலன்னு தான் சொல்லணும். அடுத்து கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அங்க இருக்கிற எல்லாருமே ஃபைனல் பண்ணிட்டாங்க, இந்த ஏலியன் இறந்துச்சு அப்படின்னு. அடுத்து எல்லாருமே அந்த ஏலியனை அங்கிருந்து எத்துன்னு போகிறதுக்கு எல்லாத்தையுமே ரெடி பண்ணிட்டாங்க. என்னால எதுவுமே செய்ய முடியல. அதே நேரத்துல அந்த டீமோட ஹெட் வந்து என்கிட்ட பேசுறாரு. அப்ப அவரும் அந்த ஏலியனை கண்டிப்பா லேபுக்கு தான் கூட்டிட்டு போவாங்க, அங்க போய் டெஸ்ட் பண்ணுவாங்க அப்படின்றதுல. அப்போ ஏலியனை காப்பாற்றவே முடியாதா அப்படின்னு கேட்டேன். ஆனா அவரு அதெல்லாம் வாய்ப்பே இல்லை, இறந்துச்சு, நீ வேணா கடைசியா ஒரு வாட்டி பாரு அப்படின்னு என்ன அந்த ஈட்டி கிட்ட கூட்டிட்டு போறாரு. அவரும் சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் வெளியே அனுப்பிட்டு என்ன பாத்துக்கோ அப்படின்னு அவரும் அங்கிருந்து கிளம்பிட்டாரு. நானும் ஈட்டியை பார்த்துட்டு ரொம்பவுமே கவலைப்பட ஆரம்பிச்சிட்டேன். கூடவே அழுகையும் வருது, அந்த ஏலியன் ஈட்டி இறந்துச்சோ அப்படின்னு. அப்ப நானும் உண்மையை மட்டும் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சேன். அதாவது ஏலியன் இறந்துடுச்சு, இனி வரவே வராது, நாம அழுதாலும் எந்த பிரயோஜனம் இல்லை அப்படின்னு எனக்கு தோணுச்சு. அதனால என் மனசை நானே சமாதானப்படுத்திக்கிட்டு அதோட டோரை க்ளோஸ் பண்ணிட்டு அங்கிருந்து போக ஆரம்பிச்சேன். அப்போ அதே நேரத்துல பக்கத்துல இருந்த பூத்தொட்டி திரும்பவும் புதுசா வர ஆரம்பிக்குது. அப்ப எனக்கு சந்தேகம் வந்துடுச்சு, என்னோட ஈட்டி உயிரோட தான் இருக்கணும் அப்படின்னு. நானும் ஸ்பீடா போய் ஓபன் பண்ணி பார்த்தா ஈட்டி உயிரோட தான் இருக்கு. எனக்கு அப்போ ரொம்பவுமே சந்தோஷம், என்னால கட்டுப்படுத்த முடியலதான் சொல்லணும். அப்ப நானும் கேட்டேன், உங்க ஆளுங்க எல்லாம் தேடி வராங்களா, அதனால தான் நீ திரும்ப உயிரோட வந்துட்டியா அப்படின்னு. அப்போ அதுவும் ஆமா அப்படின்னு. அதை கேட்ட உடனே எனக்கு இன்னும் சந்தோஷம், நான் ஈட்டிக்கு சொன்ன வார்த்தை காப்பாத்த போறா அப்படின்னு. அப்ப எனக்கு ஒரு விஷயம் தோணுது, கண்டிப்பா இது உயிரோட இருக்குன்னு தெரிஞ்சா அவங்க எல்லாம் இதை டெஸ்ட் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு. நானும் எப்படியா சைலண்டா இரு அப்படின்னு ஈட்டியவே சும்மா இருக்க சொன்னா அது கத்திக்கிட்டே இருக்கு, திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே. நான் என்ன பண்றதுன்னு தெரியல. அதே நேரத்துல அவங்க எல்லாம் வரத்துக்குள்ள நான் துணியை மூடி அதோட ஹார்ட்டை கவர் பண்ணிட்டு அந்த டோரையும் க்ளோஸ் பண்ணிட்டேன். கூடவே அவங்கள நம்ப வைக்கணும்னு அந்த பாக்ஸ் மேல அப்படியே படுத்துக்கிட்டு அலற மாதிரி நடிச்சேன். அவங்களும் என்னை கூட்டிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க, எப்படி அவனை சமாதானப்படுத்தணும் அப்படின்னு. அப்ப பக்கத்துல இருந்த பூத்தொட்டியை பார்த்தா ஃபுல்லாவே ரிகவர் ஆயிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு எனக்கு இன்னும் சந்தோஷம். அப்ப நேரா எங்க அண்ணன் கிட்ட போய் ஈட்டி உயிரோட தான் இருக்கு அப்படின்னு சொல்றதுக்குள்ள அவனும் சந்தோஷப்படுறான். கூட அவனும் பூத்தொட்டியை பார்த்துட்டு இன்னும் எக்ஸைட் ஆகிறான். அப்ப நான் அவங்ககிட்ட ஒரு பிளானை போட்டேன், நம்ம எப்படியாவது ஈட்டியை அதோட கிரகத்துக்கு அனுப்பிச்சிடணும் அப்படின்னு. அடுத்து நாங்க ரெண்டு பேருமே ஒரு ஸ்கெட்சை போட்டோம். நானும் நேரா அந்த வேன் கிட்ட போனேன். அந்த வேன்ல ஆல்ரெடி என்னோட ஈட்டியை ஏத்திட்டாங்க. நானும் இதுதான் சான்ஸ்னு முன்னாடி திறந்து பார்த்தா எங்க அண்ணனை ஆல்ரெடி உட்கார வச்சிட்டேன். அவங்ககிட்டயும் டேய் சீக்கிரமா மாஸ்க போடுறா, இல்லைன்னா கண்டுபிடிச்சிருவாங்க அப்படின்னு. அப்போ அதே நேரத்துல ஒருத்தன் வந்து கண்டுபிடிச்சினா யாரா நீ அப்படின்னு. அப்ப அவனும் சொல்றான் ரொம்ப தொல்லை பண்றாடா அப்படின்னு. அப்ப நானும் டேய் முதல்ல வண்டி ஏறா அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு. அப்ப அதே நேரத்துல எல்லாருமே சுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அதை பார்த்தவொடனே வண்டி ஏறா, இனி வேற வழியே இல்லை அப்படின்னு அவனும் வண்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டான். அங்கிருந்து வண்டி எடுத்துன்னு போக ஆரம்பிச்சிட்டான். கூடவே அங்கிருந்த என்னோட அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸ் கிட்டயும் ஒரு விஷயத்த சொல்ல சொன்னேன். அதனால எங்க அண்ணனும் அவங்க கிட்ட இன்ஃபார்ம் பண்ணிடுறான். அது என்னடான்னா அவங்கள சைக்கிள் எடுத்துக்கிட்டு நேரா கிரவுண்டுக்கு வர சொல்லிட்டு அவனும் அந்த இன்ஃபர்மேஷன் சொன்ன அடுத்த செகண்ட் வண்டி எடுத்துட்டு ஸ்பீடா போக ஆரம்பிச்சிட்டான். எங்க அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸும் அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிட்டாங்க அந்த பிளே கிரவுண்ட் வரதுக்கு. அப்ப நாங்களும் போயிட்டே இருக்கும்போது எங்க அண்ணன் கேட்கறான், ஏன்னா எதுக்காகடா என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட சொல்ல சொன்ன சைக்கிள் எடுத்துன்னு வர சொல்லி அப்படின்னா. அப்ப நானும் சொன்னேன், நாம மலை உச்சிக்கு போறதுக்கு அப்படின்னு. அப்ப அவன் டேய் அதுக்கு வண்டியிலே போயிடலாம் அப்படின்னா. டேய் மரமண்ட, நாம இந்த வேன்லயே போனா கண்டிப்பா மாட்டிப்போம், ஆனா சைக்கிள்ல போனா மாட்ட மாட்டோம்னா அப்படின்னு. இதுவும் சரியான ஐடியா தான் அப்படின்றான். அப்போ இந்த வண்டியில பின்னாடியே ரெண்டு தொங்கிக்கிட்டே வந்துட்டு இருக்காங்க. இவங்களை எப்படியாவது கட்டி விடணும்னு பாக்குறேன். அப்போ சுத்தி இருந்த ஒரு பிளக் போடுங்கிறதுக்குள்ள அது ஈஸியா வந்துடுது. அப்பவே தெரிஞ்சிச்சு இந்த பிளக் போடுங்கன்னா இவங்களாவே விழுந்துருவாங்க அப்படின்னு. நானும் ஒவ்வொன்றா புடுங்க ஆரம்பிச்சிட்டேன். அடுத்து நாங்க போற விஷயம் எங்க அம்மாவுக்கும் தெரிஞ்சது. அவங்களும் என்னை தேடிட்டு வர ஆரம்பிச்சிட்டாங்க. கூட அந்த ஆபீசரும் எங்க அம்மா கூட கிளம்பி வராரு எங்களை தேடிட்டு. இங்க நானும் எல்லா பிளக்கையும் புடுங்கி விட்டு அவங்கள கட்டி விட்டுறேன். அடுத்து நாங்க நேரா நாங்க விளையாடுற பார்க்குக்கு தான் போறோம். அங்க ஆல்ரெடி எங்க அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெயிட் பண்ணிட்டு தான் இருக்காங்க என்னோட சைக்கிளை வச்சுக்கிட்டு. அப்போ அதே நேரத்துல என்னோட ஈட்டி ஏலியனை பார்த்த உடனே அவங்க எல்லாருமே பயங்கரமான ஷாக். கூடவே அவங்க கிட்ட சொன்னேன், இவனை எப்படியாவது அவங்க வீட்டுக்கு அனுப்பி ஆகணும், அதனால இப்போ ஸ்பேஸ் வரோம், நாம கிளம்பணும் அப்படின்னு. அவங்களும் சரி வா போலாம் அப்படின்னாங்க. அடுத்து நாங்க எல்லாருமே சைக்கிள்ல போயிட்டு இருக்கோம். கூடவே சுத்தி போலீஸ்காரங்களும் எங்களை மடக்கிறதுக்கு ட்ரை பண்றாங்க. ஆனா நாங்க அவங்க கிட்ட மாட்டாம சைக்கிள்லயே தப்பிச்சு போயிட்டே இருக்கோம். அவங்களும் எங்களுக்கு வார்னிங் எல்லாம் கொடுக்குறாங்க. ஆனா நாங்க கண்டுக்கவே இல்லை. எப்படியாவது ஈட்டிய அவங்க வீட்டுக்கு அனுப்பி ஆகணும் அப்படின்றதால நான் சைக்கிளை ஓட்டிக்கிட்டே இருக்கேன். அடுத்து நாங்களும் ஓட்டிக்கிட்டே போயிட்டு இருந்தா இவங்க சுத்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. இனி வேற வழி இல்லைன்னு நாங்க எல்லாருமே தனித்தனியா போக ஆரம்பிச்சிட்டோம். நாங்களும் தனித்தனியா போய் அந்த காருங்களை ஒரு இடத்துல மாற்ற மாதிரி செஞ்சுட்டு நாங்களும் அங்கிருந்து எஸ்கேப் ஆயிடுறோம். அந்த போலீஸ்காரங்களும் அங்கிருந்து வர முடியாத மாதிரி செட் பண்ணிட்டு அடுத்து நாங்க எல்லாருமே மெயின் ரோட்ல தான் ஓட்டிட்டு வந்துட்டு இருக்கோம். அப்போ எல்லா போலீஸ்காரங்களும் எங்களை சுத்து போடுறாங்கன்னு சொன்னோம். நான் என்ன பண்றது எனக்கு ஒண்ணும் புரியல. நானும் சரி என்ன நடக்குதோ அப்படின்னு ஸ்பீடா ஓட்டிக்கிட்டே போனேன் கண்ணை மூடிட்டு. அப்ப அதே நேரத்துல அந்த ஈட்டி அதோட சக்திகளை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிச்சு. நான் பறக்க ஆரம்பிச்சிட்டேன். கூடவே என்னோட அண்ணனோட ஃப்ரெண்ட்ஸுங்களையும் அந்த சைக்கிளோட பறக்க வைக்குது. அதனால நாங்களும் நேரா பறந்துகிட்டு அந்த மலையோட டாப் பிளேஸ்க்கே போயிட்டோம். அதுவும் அந்த மிஷின் இருக்கிற இடத்துக்கு. நானும் அந்த மிஷினை போய் பார்த்தா வேலை செய்யவே இல்லை. அதே நேரத்துல ஏதோ ஒரு வெளிச்சம் இன்னொன்னு இன்சைடு வந்து பார்த்தா ஈட்டி ஏதோ ஒண்ணு பார்த்துட்டு இருக்கு. அங்க ஈட்டியோட ஸ்பேஸ்ஷிப் தான் வந்து இறங்குது. அதை பார்த்த உடனே நாங்க எல்லாருமே ஷாக் ஆயிட்டோம் தான் சொல்லணும். அந்த ஸ்பேஸ்ஷிப் பாக்குறதுக்கு ரொம்பவுமே பயங்கரமா இருக்குன்னு தான் சொல்லணும். அதே நேரத்துல எங்க அம்மாவோட காரும் வருது. அவங்க எல்லாருமே கரெக்டான நேரத்துக்கு தான் வந்திருக்காங்க. அடுத்து அந்த ஏலியன் ஸ்பேஸ்ஷிப்போட டோரும் ஓப்பன் ஆகுது. அப்போ ஈட்டியும் என் தங்கச்சி கிட்ட நான் கிளம்புறேன்னு சொல்லுது. கூடவே எங்க அண்ணன் கிட்டயும் நல்ல விதமா ரொம்ப நன்றி, இவ்வளவு நாள் ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு வேற சொல்லுது. அப்போ அடுத்து என்கிட்ட தான் பேசணும்னு என்ன கை காட்டுச்சு. நானும் ஈட்டி கிட்ட வந்தேன். அதே நேரத்துல எங்க அம்மாவும் கூட அந்த ஆபீசரும் அந்த ஏலியன் ஷிப்பை பார்த்துட்டு ரொம்பவுமே ஷாக் ஆகுறான்னு தான் சொல்லணும். இங்க நான் கடைசியா ஈட்டி கிட்ட பேசிட்டு இருக்கேன். இனி ஈட்டி இங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறம் திரும்ப வராதுன்றதால. அப்போ ஈட்டியும் என்கிட்ட ஒரு விஷயத்தை கேட்டுச்சு, நீயும் என் கூட வரியா அப்படின்னு. அப்ப நானும் சொன்னேன், என்னோட வீடு இதுதான், என்னோட உலகம், என்னோட ஃபேமிலி எல்லாருமே இங்கதான் இருக்காங்க, நானும் இங்கதான் இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். அப்போ அந்த ஈட்டியும் நான் உன்னை மறக்க மாட்டேன்னு சொல்லு, நானும் உன்னை மறக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேருமே ஹக் பண்ணிக்கிறோம். சரி ரொம்ப நேரம் இருந்தா சயின்டிஸ்ட் ஆளுங்க வந்து ஈட்டியை புடிச்சிட்டு போயிடுவாங்க அப்படின்றதால நானும் இங்கிருந்து கிளம்பு அப்படின்னு. அப்போ ஈட்டியும் என்னை பார்த்து அதோட விரல்ல வெளிச்சத்தை கொண்டு வந்து என் தலையில வச்சு மறுபடியும் உன்னை மீட் பண்றதுக்கு வருவேன் அப்படின்னு சொல்லுது. ஈட்டி என்னை விட்டு பிரிஞ்சு போறது எனக்கு ரொம்பவுமே கவலையா இருக்குன்னு தான் சொல்லணும். அதனால நானும் அங்கேயே அழுதுகிட்டு இருக்கேன். என்னால கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு சொல்லணும். அடுத்து ஈட்டியும் அந்த பூத்துட்டு எடுத்துக்கிட்டு ஸ்பேஸ்ஷிப்புக்குள்ள ஏற ஆரம்பிச்சிச்சு. அடுத்து நான் என் மனசுல போயிட்டு வா ஈட்டி அப்படின்னு நினைச்சுக்கிட்டேன். அடுத்து அந்த ஸ்பேஸ்ஷிப்பும் அங்கிருந்து கிளம்ப ஆரம்பிச்சிச்சு. அதுவும் ஆகாயத்துல வண்ணமயமா மாயமாயிடுச்சுன்னு தான் சொல்லணும். அதை பார்த்துட்டு நாங்க எல்லாருமே சந்தோஷப்படுறோம். இதோட என்னோட ஸ்டோரியே முடியுது. ஸோ காய்ஸ், இந்த கதையோட ரிவ்யூ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். அப்படி உங்களுக்கு ஏதாவது தோணுச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அப்பதான் எங்களால இன்னும் அப்டேட் பண்ணிக்க முடியும். திரும்பவும் இன்னொரு கதையில சந்திப்போம். அது வரைக்கும் உங்களோட மணி. பாய் பாய்.